அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் முப்பத்தெட்டு சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் நான்கு பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் நூறு பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும், திருவெம்பாவை இருபது பாடல்களையும், திருவம்மானை இருபது பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள ஆறு பகுதிகள் இருபது பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை பத்து பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் ஆறு இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் ஐந்து இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் எட்டு இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு ஆறு, ஐந்து, எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூற்று ஐம்பத்து எட்டு பாடல்களை குறிக்கிறது.
முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் முப்பத்தி இரண்டாவது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சைவ சமய திருமுறைகளில் எட்டாம் திருமுறையான திருவாசகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய கீர்த்தி திருவகவல் பாடல் வரிகள் நாற்பத்து ஆறு முதல் அறுபத்து ஐந்து வரையிலான மூலமும் உரையும். திருச்சிற்றம்பலம். ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவனம் மேவி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்து இனிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சமயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகியும் நன்மையும் விருந்தினன் ஆகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காய் இருந்து அங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவன் ஆகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் மதுரை மாநகரில் வந்தி என்னும் பிட்டு விற்கின்ற முதியவளுக்காக மண் சுமந்து கூலி பெற்ற பெருமையும் உனக்குண்டு. தனது அடியார்க்கு அடியானாகி அவர்களுக்கு எந்த பணிவிடையும் செய்ய காத்திருக்கும் இறைவனின் எளிமை போற்றுதற்குரியது. உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும். உத்தரகோச மங்கை என்னும் திருத்தலத்தில் நீ ஞானகுருவாய் எழுந்தருளிய பண்பை என்ன என்பது. பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவனமேவி காட்டிய தொன்மையும். திருப்பூவனம் என்னும் தலத்தில் மாசற்ற நிறமும் மங்கா ஒளியும் கொண்ட திருமேனியை காட்டி அருளியது உனது எல்லையற்ற அன்பின் வெளிப்பாடல்லவா? இந்த இடத்தில் பொலிதல் என்பது பிரகாசித்தல் என்ற பொருளையும் தூவனம் என்பது தூய நிறம் என்ற பொருளையும் உணர்த்தும். வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும். திருவாத ஊரில் நீ காட்சி அளித்த போது உனது திருவடிகளை அலங்கரித்த சிலம்பில் ஓசை காட்டி அருளினாய். திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும். செல்வம் பொருந்திய திருப்பெருந்துறையில் ஞான செல்வனாய் வந்த நீ உன் கோலத்தை வஞ்சமாய் மறைத்து உனது மூல ஒளியை அடைந்தனை. மூல ஒளி எப்பொழுதும் இருக்கிறபடி இருப்பதால் அது கரு ஆர் சோதி எனப்படும். இறைவன் தனது அடியார்களை ஆட்கொள்ளவே பல்வேறு வடிவங்கள் எடுப்பது. அந்த வேலை முடிந்ததும் கள்ளத்தனமாய் மறைந்து தனது கோலத்தை மறைத்து கொண்டு விடுகிறான். பூவலம் அதனில் பொலிந்து இனிதருளி பாவ நாசம் ஆக்கிய பரிசும். பாவங்களை போக்கி அருள பூவலம் என்னும் ஊரில் நீ காட்சி அளித்த பெருமை உண்டு. தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும். உன் அடியவர்க்கு நன்மை செய்வதையே கொள்கையாய் கொண்டவன் நீ. போரில் பாண்டியன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காய் அவனுக்கும் அவனுடைய படையினருக்கும் தண்ணீர் பந்தர் வைத்து தண்ணீர் வழங்கும் தொண்டு செய்தனை. விருந்தினன் ஆகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழ் அன்றிருந்த கொள்கையும். அன்று நீ விருந்தினனாக திருவெண்காடு வந்து குருந்த மரத்தடியில் தங்கி இருந்தது பாராட்டுக்குரியது. பட்ட மங்கையில் பாங்காய் இருந்து அங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும். திருப்பட்டமங்கை என்னும் தலத்தில் செம்மையாய் அமர்ந்து அட்டமா சித்திகளை விளக்கிய பெருமை உனக்குண்டு. அட்டமா சித்திகளாய் அறியப்படுபவை என்னவென்றால் அனிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியா, மகிமா, இசித்தவம், வசித்தவம், காமவசாயுதா.
அதாவது அனிமா என்றால் மிகச் சிறிய உயிரினமாய் தன்னை செய்து கொள்ளுதல். லகிமா என்றால் தன்னை எடையற்றவனாய் செய்து கொள்ளுதல். பிராப்தி என்றால் வேண்டிய வண்ணம் வேண்டியவற்றை பெறுதல். பிரகாமியா என்றால் இச்சா சுதந்திரம் மிக படைத்திருத்தல். மகிமா என்றால் மலை போல் தனது வடிவத்தை வலிமையாக பெருக்கிக் கொள்ளும் திறன். இசித்தவம் என்றால் ஈசனை போல் அனைத்தையும் ஆளும் திறன் பெற்றிருத்தல். வசித்தவம் என்றால் பிறரை தன் வசப்படுத்துதல். காமவசாயிதா என்றால் எதையும் அடையும் வல்லமை பெற்றிருத்தல். வேடுவன் ஆகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும். நீ வேடனது உருவத்தில் தோன்றி பிறகு காட்டிலே மாயமாய் மறைந்த பெருமையுடையவன். எப்போது எப்படி தோன்றுவது, எப்போது எப்படி மறைவது என்பது இறைவனுக்கு அத்துப்படி. காட்டி மறைத்தல் அவனுக்கு விளையாட்டு. அதனால் கரந்த கள்ளம் என குறிப்பிடப்பட்டது. கரந்த கள்ளம் என்றால் திருட்டுத்தனமாய் ஒளிதல் என்ற பொருளை குறிக்கும். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் YouTube சேனல்.